الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி திர்மிதியில் 2346வது எண்ணில் இடம்பெறுகிறது. மன் அஸ்பஹ மின்கும் ஆமினன் ஃபி சிர்பிஹி முஆஃபன் ஃபி ஜஸதிஹி இந்தஹு கூத்து யௌமிஹி ஃபகஅன்னமா ஹீஸத் லஹு துன்யா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியில் மூன்று அருட்கொடைகளை குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ் ஒரு அடியானுக்கு வழங்கியிருக்கக்கூடிய மூன்று அருட்கொடைகள். நறுமையான சகோதரர்களே, உண்மையில் இந்த அருட்கொடைகளின் பெருமதிகளை பலரும் உணராது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் முதல் விடயமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய விடயம், உங்களில் ஒருவர் பாதுகாப்போடு காலை பொழுதை அவர் அடைகின்றார். தன்னில் பாதுகாப்பு, தனது குடும்பத்தில், தனது ஊரில், இப்படி அவர் என்ன செய்கிறார்? பாதுகாப்பாக காலை பொழுதை அடைகிறார். அன்பிற்குரியவர்களே, கொஞ்சம் எண்ணி பாருங்கள், நம்மை சுற்றி பல நாடுகளில் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுகிறார்கள். பாதுகாப்பு இன்மையினால் தங்களுடைய வீடுகளை இழந்து அநியாயக்காரர்களால் பல சித்திரவதைகளுக்கு உள்ளாகி இருப்பிடங்களை இழந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு சூழலில் அல்லாஹ் நமக்கு ஒரு பாதுகாப்பான நிலை ஏற்படுத்தி தந்திருக்கிறான். இதற்கு நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டுமா இல்லையா? அதே போன்று சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்காக நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, காசா மக்களாக இருக்கலாம், அதே போன்று ஏனைய முஸ்லீம் நாடுகளில் கஷ்டப்படுகின்ற முஸ்லீம்களாக இருக்கலாம். எனவே அவர்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்தி கொடுக்குமாறு நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு தந்த இந்த அருட்கொடையை, நியமத்தை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் எவ்வளவு நிம்மதியாக நாம் நமது குடும்பத்தோடு மனைவி மக்களோடு நாம் காலை பொழுதை அடைந்திருக்கிறோம். உண்மையில் இந்த பாதுகாப்பு மட்டும் இல்லை என்றால் எவ்வளவு ஒரு நெருக்கடி, ஒரு சிரமம் ஏற்பட்டிருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் என் அருமையான சகோதரர்களே, இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை முதல் விடயமாக குறிப்பிடுகிறார்கள். இதை முதல் விடயமாக இதிலே குறிப்பிடுகின்றார்கள். இரண்டாவது விடயம் என்ன என்று சொன்னால், அவர் உடல் ஆரோக்கியத்தோடு காலை பொழுதை அடைகிறார். உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் எண்ணி பாருங்கள் அன்பிற்குரியவர்களே, நோயோடு உள்ளவர்களுடைய நிலைகளை எண்ணி பாருங்கள். நாம் ஒரு மருத்துவமனைக்கு போனால் நாம் பார்க்க முடியும், நோயாளிகள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், பலவிதமான நோய்களால் எவ்வளவு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற நிலைகளை, காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். இப்படியான இந்த சூழலில் அல்லாஹ் எமக்கு உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறானே, உண்மையில் இந்த உடல் ஆரோக்கியத்துக்கு நாம் நன்றி உள்ளவராக இருக்கின்றோமா? படைத்த ரப்புக்கு நன்றி உள்ளவராக நாம் நடந்து கொள்கிறோமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஒருவனுக்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகள்ல உடல் ஆரோக்கியம் என்பதை நபி அவர்கள் இதிலே நினைவுபடுத்துகிறார்கள். சிலர்கள் சிரமத்தோடு கஷ்டத்தோடு என்ன செய்கிறார்கள்? அல்லாஹுவை வணங்குகிறார்கள். நோயுடைய நிலையில் இபாதத்துகளை, வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுகிறார்கள். ஆனால் எத்தனையோ உடல் ஆரோக்கியத்தோடு உள்ளவர்கள் ஃபஜ்ர் இல்லாமலே காலை பொழுதை அடைகிறார்கள். அவர்கள் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த அளப்பரிய இந்த நிஅமத்தை, ஆரோக்கியத்தை எண்ணி பார்க்க வேண்டும். நறுமையான சகோதரர்களே, மூன்றாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அன்றைய நாளுடைய அந்த உணவோடு அவர் காலை பொழுதை அடைகிறார். அவருக்கு தேவையான அந்த உணவு, அவரது குடும்பத்துக்கு தேவையான உணவு, அதோடு அவர் காலை பொழுதை அடைகிறார் என்று சொன்னால், அதாவது இவர் உலகத்தை பெற்றவர் போன்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சுபஹானல்லாஹ், உண்மையில் இந்த நிஅமத்தை, அருட்கொடையை நம்மில் எத்தனை பேர் எண்ணி பார்க்கின்றோம்? இந்த அருட்கொடையை நம்மில் எத்தனை பேர் எண்ணி பார்க்கின்றோம்? அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே மூமின்களுக்கு நினைவுபடுத்தக்கூடிய ஒரு விடயம், அல்லாஹுடைய அருட்கொடைகளை நீங்கள் எண்ணி பாருங்கள், அல்லாஹுடைய அருட்கொடைகளை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று சொல்கிறான். எனவே இந்த என் அருமையான சகோதரர்களை, அந்த அடிப்படையில் இந்த அருட்கொடைகளை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதனால்தான் நபி அவர்கள் இந்த மூன்று விடயங்களையும் இந்த செய்தியிலே நினைவுபடுத்தி ஒவ்வொரு மூமினும் அல்லாஹுடைய இந்த அருட்கொடைகளை எண்ணி பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறான். என்றால் பலர் என்ன செய்கிறாங்க, இந்த வசதி வாய்ப்புகளை, அருட்கொடைகளை பெற்றும் எதுவும் நமக்கு கிடைக்கவில்லை, நாம் கஷ்டத்தில் இருக்கிறோம், வறுமையில் இருக்கிறோம் என்று அல்லாஹ் தந்த அருட்கொடைகளை எல்லாம் மறந்து படைத்த ரப்புக்கு நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள். இந்த அருள்களை நம்மில் எத்தனை பேர் எண்ணி பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம்? எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் படைத்த ரப்புக்கு நன்றி உள்ள அடியார்களாக நாம் வாழ வேண்டும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே நமக்கு எதன்பால் அழைப்பு விடுக்கிறான் என்று சொன்னால், நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக மாறுங்கள், படைத்த ரப்புக்கு நன்றியுள்ளவர்களாக நீங்கள் மாறுங்கள் என்ற அழைப்பு நமக்கு குர்ஆனின் மூலம் விடுக்கப்படுவதை பார்க்கின்றோம். அல்லாஹ் தனது நபிமார்களுக்கு கூட கட்டளையிடுகிறான், நீங்கள் அல்லாஹுவை வணங்குங்கள், அவனுக்கு நன்றி உள்ள அடியார்களில் ஒருவராக நீங்கள் ஆகிவிடுங்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த பிரார்த்தனை, அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். யா அல்லாஹ், உன்னை நினைவு கூறுவதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னை அழகிய முறையில் வணங்குவதற்கும் எனக்கு அருள் புரிவாயாக. எனவே அல்லாஹுடைய இந்த அருட்கொடைகளை எல்லாம் எண்ணி பார்த்து படைத்த ரப்புக்கு நன்றி உள்ள அடியார்களாக வாழ்ந்து மரணிப்பதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.